Hello மக்களே, குட் மார்னிங். நேற்று நல்லா வந்து செல்ஃபி பாண்டா ஸ்பாட்டுக்கு போயிட்டு நல்லா வந்து கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இன்னைக்கு எங்கே போகிறோம் மச்சான்? இப்போ
இன்னைக்கு வந்து தெரில, அவங்க போறாங்க, நம்ம பின்னாடி போறோம்.
எஸ், தாடிவாலா வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டுருக்காப்புல, அதை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். I think birds park நினைக்கிறேன்.
ஓ, பேர்ட்ஸ் பார்க் அன்னைக்கு.
ஆமாம், அதுவும் கிட்ஸ்க்கான ஆக்டிவிட்டிஸ் தான்.
ஓ, பல கிளிகள் மாட்டும்னு நினைக்கிறேன் அப்போ இன்னைக்கு.
நீ எதிர்பார்க்குற கிளி, நீ என்றைக்குமே சோலோ கிளி தான்டா. ஸோ பேர்ட்ஸ் பார்க்ஸ் வந்து போய் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு next best spot for lunch George wife suggest பண்ணாங்க, இந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருக்கும்னு. அங்கே Okay, home style.
Home food, home style food. அவங்க வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சாம்பார் இருக்கும், வீட்டு ஸ்டைல் ஸ்டாம் சாம்பார் இருக்கும், மட்டன் குழம்பு, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ்ஷு வந்து இங்கே லோக்கல் ஃபிஷ் இருக்கும், அந்த ஃபிஷ் ஃப்ரைலாம் சூப்பராக இருக்கும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸோ அந்த ஃபுட்டை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த கடை பேர் என்ன சொன்னாங்கன்னா,
நிலாவும் சோறும்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்ன மச்சான் இது,
ஃபுண்டூரா.
சே சேர்த்து படிச்சா சைலண்டா இருக்கு, தனியா படிச்சா வயலண்டா இருக்கு. ஸோ ஏலகிரி ஏலகிரியான டே டூ பிளாக் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபுண்டேரா, அது என்ன ஃபுண்டேரா?
ஃபுன் ஃபுண்டேரா இல்லடா, ஃபண்டேரா.
ஃபண்டேராவா? ஃபுண்டேரா.
ஃபன் பண்ணிட்டு பசங்களோட கிளிகளோட வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய இடம்.
ஸோ என்ட்ரி வந்து பயங்கரமாக இருக்குது. நல்லா வந்து க்ரீன் ஏரியா பண்ணியிருக்காப்புல. என்ன மச்சான்,
ம் சூப்பராக இருக்கு.
Very nice. இப்படி வைடா, அதை பாரு
டேய் குத்துண்டா, அது வலிக்குண்டா.
ஃப்ளாட்
ஏய் அங்க கூப்பிடுறாங்க பாரு.
இருக்கு.
ஒன்னும் பண்ணா ஒன்னும் பண்ணாத, உட்கார் உட்கார்.
இங்கே வந்ததுக்கான மெயின் விஷயம் இந்த பேர்ட்ஸ் தான்.
ரெடி, ஜம்ப் ஜம்ப் பண்ணு.
ஸோ இப்போ அதை தான் பார்க்க போகிறோம்.
குச்சி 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 குச்சி.
பேர்ட் வாக். நம்ம அக்கா தான் வந்து என்ட்ரி.
பேர்ட்ஸ்குள்ள போமா,
என்ன இருக்கா கையில்?
பேர்ட்ஸுக்குள்ள போலாமா?
நன்றி. என்ன
விடுமா,
இதோ மேலே இருக்கு பாருமா அக்கா.
வா இதுக்குள்ள போவோம்.
உள்ள நல்லா இருக்குடா.
பாயா வருவாங்க அவங்களும்.
மச்சான் புல்லட் இங்க இருக்கு பாரு மேல.
புல்லட்டா?
ம், ஸ்ரீராம் புல்லட்.
ரஜினி
ரஜினி தெரியல, அதே மாதிரி பேர்டு தான் ரஜினி.
இது வச்சா வரும் பாரு பாரு.
ஹாய் கியூட்டி, அட்ராக்ட் பண்ணிட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கா? இரு பாருங்களேன்.
கலர் சூப்பராக இருக்கு. அந்த ஆஸ்திரேலியன் பேர்டு வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க பாருங்க. ஸ்டாப்பை முடிச்சு விட்டான் அவன். சக்ஸஸ்ஃபுல்லாக அவனுக்கு வேலையை பார்த்துட்டானுங்க. இப்போ வரும்போது மெட்டல் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போதான் என் வாட்சை வந்து கழிச்சுட்டு என் ஸ்டாப்பை பிச்சுட்டு இப்போ பாருங்க மெட்டல் வாட்சுக்கு போயிட்டான். இவன் தான் இவன் தான் அவன்.
வா இங்க வா.
பட் அதெல்லாம் வராதா நம்ம கிட்ட? கொஞ்ச நேரம் ஆகும். ஓகே,
அது சென்னைகள் அந்த பேர்ட்ஸ்.
செனகல். ஓகே,
அதே மாதிரி மக்கோ சார், அது ஆன்ஸ் மக்கோ, சிரிலியன் மக்கோ, அந்த மாதிரி இருக்குது.
ஆஹா, ஓகே.
காக்குட்லயே மூணு நாலு வகை காக்குட்டு இருக்குது.
இங்க ஒரு காட்டு
சல்பர் காக்குட்டு, மினி அம்பரல்லா, அந்த மாதிரி இருக்குது.
மினி அம்ரலா தான் ஆஸ்திரேலியன் இது. அந்த ஹெட்டு அந்த ஹெட்டு வச்சிருக்கு. ஓகே, சூப்பர்க்கா. மொத்தம் வந்து அப்போ எயிட் ஹண்ட்ரட் பேர்ட்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் பராமரிக்கிறதெல்லாம் எப்படி பிளான் பண்றீங்க?
இப்போ வெயில் காலத்துல வந்து டெராமிசின், எலக்ட்ரால், குளுக்கோஸ் அந்த மாதிரி தராங்க. எனர்ஜியா இருக்கிறதுக்காக.
எனர்ஜியா இருக்கிறதுக்காக தண்ணியோட நீங்க அதை எலக்ட்ரால்லாம் கொடுத்துருவீங்க. ம்,
மழை காலத்துல வந்து வேற மெடிசன்.
ஓகே. எல்லாம் ஒரு ஒரு பேர்டும் பார்த்து செக் பண்ணுவீங்களா? அதுக்கு இப்போ நீங்க எந்தெந்த பேர்ட்லாம் நீங்க பார்க்கணுங்கிற செக் பண்ணிட்டு
இது வந்து அந்த சின்ன
ம்
ஸ்மால் பேர்ட்ஸ். இது பிக் பேர்ட்ல வந்து இருபத்தாறு வெரைட்டி பேர்ட்ஸ் இருக்குது. ஸ்மால் பேர்ட் மட்டும் இது இருக்கு.
நீங்க வந்து ஒரு ஒரு பேர்டுக்கும் இத்தனை கவுண்ட்ஸ், ஒரு ஒரு பறவை வகையில இத்தனை பேர்ட்ஸ் இருக்குங்கிறத டெய்லியும் அவங்க வந்து எத்தனை பேர்ட்ஸ்ன்னு செக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஹைட்ரேட்டாக இருக்கிறதுக்கு வந்து சம்மர் டைம்ல எலக்ட்ராலு இந்த விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. எப்படி அது ஒரு ஒரு பேர்டாக கண்டுபிடிக்க முடியும்? இப்போ இங்கே கூப்பிட்டோன்னா அது பறந்து யார்
அதை கண்காணிக்கிறதுக்காக தான் வச்சிருக்கிறாங்க.
ஆ
காலையில வந்து க்ளீன் பண்றோங்க.
ஆ.
அதே மாதிரி மெடிக்கல் ரூம், ப்ரீடிங் ரூம் அந்த மாதிரி இது அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இங்க வந்து பார்த்துட்டு கஸ்டமரை பார்த்துட்டு எந்த பேர்டு சாப்பிட்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நோட்ல இருக்குது எந்த bird.
ஓ Okay okay super. நம்ம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம் இந்த மாதிரி பேர்ட்ஸ் பார்க்க, நிறைய ஹில் ஸ்டேஷன்ல. ஆனா இது வரைக்கும் இந்த அளவுக்கு பொறுமையா மங்கையாக்கா மாதிரி யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. Thank you so much, thank you. Okay guys, the best play place in Yelagiri birds park Fundera. So கண்டிப்பாக வந்தீங்கன்னா, ஏலகிரி வந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய ஹில் ஸ்டேஷன்ஸ்ல நிறைய பேர்ட்ஸ் பார்க் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு பிக்கஸ்ட் சைஸும் இங்கே தான். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லா ஸ்டாஃபும் இருக்காங்க. Thank you so much. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸ் எல்லாமே விடாம பார்க்கணும்னா பெல் ஐக்கன் தட்டிடுங்க. Thank you, bye.